ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். கடாய் வச்சிட்டேன் பாருங்க. மிளகா 2 எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நிலக்கடலை சேர்த்துக்கலாம். பூண்டு எடுத்திருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த நிலக்கடலைக்கு பதிலாக நம்ம வந்து முந்திரி கூட சேர்த்துக்கலாம், இல்லையா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் சின்ன பீஸாக தான் எடுத்திருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக 2 சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மிளகா கொத்தமல்லி மட்டும் நல்லா வறுபட்டால் போதும். நிலக்கடலை அதெல்லாம் வறுபட்டால் போதும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து வதங்காட்டி பரவாயில்ல, நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். சேனக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சின்னதாக ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த உப்பு சேர்க்குறதுனால இந்த கை அரிப்பு எல்லாம் வராது. நம்மளும் நாக்கெல்லாம் கொஞ்சம் பிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானதும் கூட. ஆனால் யாரும் இது வந்து எல்லாம் பிப்பை வாயெல்லாம் பிச்சுக்கும் சுறுசுறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் சரியாக செய்கிறதில்ல. இந்த மாதிரி நல்லா முழுசாக வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடு வந்ததையும் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாதி வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து வடிச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயமெல்லாம் வந்து நம்ம வதக்கலை, அப்படியே போட்டு தான் நம்ம அரைச்சிக்கிட்டோம். அதனால் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும்.
நல்லா வேகட்டும். சேனைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.